என்றும் என் இதயத்தில் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். உங்கள் ஆறுமுகத்தின் ஆரோக்கிய காலை யோகா வணக்கம். எனது தாய், தந்தை, ஆசிரியர்கள், இயற்கை சித்தர்களை வணங்கி என்னுடைய இந்த நேரத்தில் முக்கியமானதொரு குறிப்புகளை தர காத்திருக்கிறேன். ஓரிரு வருடங்களுக்கு முன்புதான் கொரோனா என்ற ஒரு கொடிய நோய் உலகத்தையே தாக்கியது. அதில் தமிழ்நாடும் பாதிக்கப்பட்டது, அதிகமாகவே பாதிக்கப்பட்டது. மக்கள் பொருளாதாரத்திலும் பொருளை இழந்து சம்பாதிக்க வழி இல்லாமல் தவித்தார்கள். வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் தவித்தார்கள். முகமுடி போட்டுக்கொண்டு சுற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சுதந்திரம் தடுக்கப்பட்டது. அதே நிலை இப்பொழுது வருகின்ற சூழ்நிலை கால கட்டாயம் ஏற்படுகிறது. உலகம் முழுக்க பரவி கொண்டிருக்கிறது கொரோனா. ஆனாலும் இப்பொழுது நடப்பது திராவிட மாடல் ஆட்சி என்பதால் ஊரெங்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவில்லை. முகமுடி போட்டுத்தான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை. எப்படியும் நாம் சமாளித்து விடலாம் என்ற ஒரு தன்னம்பிக்கையுடன் அரசு செயல்படுகிறது. மக்களை பயமுறுத்தவில்லை, பொருளாதாரத்தில் அடிபட விடவில்லை. இதுபோல ஒரு நல்ல ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி இருக்கும் சமயத்திலே பொதுமக்களாகிய நாமும் மருத்துவர்களாகிய எங்களை போன்றவர்களும் அதற்குரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த நோய்களை வரவிட்டாமல் தடுத்து, அந்த நோய் வரும் முன்னாலேயே நம் உடலை பாதுகாத்து, அப்படி தப்பி தவறி வந்தாலும் அந்த நோயிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ள நாம் நம்மை தயாராக வைத்துக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஒரு விழிப்புணர்வு குரல் பதிவு, ஒளி பதிவு. எப்படி பாதுகாத்து கொள்வது கொரோனாவிலிருந்து? நம்முடைய உணவு பழக்கங்களில் நல்ல பழக்கங்கள் இருக்கின்றன. எதையும் ஒதுக்கி விடாமல் சாப்பிடும்போது இதை எடுத்து வைத்து விடுவது, அதை எடுத்து வைத்து விடுவது, இறுதியிலே சக்கையை மட்டும் சாப்பிட வேண்டியது, இதுபோல இருக்கக்கூடாது. நம்முடைய உணவு முறை அருமையான உணவு முறை, அற்புதமான உணவு முறை, திட்டமிட்ட உணவு முறை, ஆரோக்கிய உணவு முறை. இதை அப்படியே சாப்பிட்டால், முழுமையாக சாப்பிட்டால் அனைத்து சத்துக்களும் நம்முடைய உடலில் சேரும். இது உறுதி.
இதை இறுதியாக நான் சொல்வதை நன்றாக நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இனிமேல் சாப்பாட்டிலிருந்து இதை எடுத்து விடுவது அதை எடுத்து விடுவது என்று வைக்க வேண்டாம். எல்லாமே உணவுப் பொருட்கள் தான், எல்லாமே சாப்பிடக்கூடிய பொருட்கள் தான். ஆகவே எல்லாவற்றையும் சாப்பிடுங்கள். அதுக்குரிய சத்து, நம்மளுடைய உடலுக்கு பலவிதமான சத்துக்கள் தேவைப்படுகின்றன. அனைத்து சத்துக்களும் அந்த உணவுப் பொருளில் இருக்கின்றன. இது ஒரு மெத்தேடு, ஒரு முறை. இன்னொன்று, மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். கவலை, துயரம், பிரச்சனை, தடைகள், கேலி, கிண்டல், ஏகடியம் இது எல்லாம் வரும் வாழ்க்கையில். ஆனால் இதையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு மகிழ்ச்சியை மட்டும் நாம் அள்ளிக்கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் எந்த நோயும் நம் அருகே அண்டாது. இது ஒரு வழிமுறை. இன்னொன்று மிக மிக முக்கியமானது யோகாசனம். யோகாசனம் ஒன்றுதான் கொரோனாவை மாத்திரமல்ல, வேறு எந்த நோய்களையும் நம்மை நெருங்க விடாது. பயந்து அஞ்சி நடுங்கி ஓடக்கூடும். யோகா ஒன்று செய்தால் போதும், எந்த நோயும் நம்மை நெருங்காமல் அஞ்சி நடுங்கி ஓடிவிடும். அதில் முக்கியமாக மூச்சு பயிற்சி, தியானம், உடலை வளைத்து செய்யக்கூடிய ஆசனங்கள். இது யோகா ஆசிரியர்களை பொறுத்தது. நம்மால் செய்ய முடியுமா, வயதாகிவிட்டதே என்று வயதானவர்களும், இது சின்ன குழந்தை தானே, இதனால் போய் செய்ய முடியுமா என்பதும், சில பெண்கள் நாங்கள் செய்யாத வேலைகளா வீட்டில் குனிந்து நிமிர்ந்து செய்கிறோமே என்கிறார்கள். வாக்கிங் போகிறவர்கள் சொல்கிறார்கள், நான் வாக்கிங் போகிறேன்பா, ஒரு நாளைக்கு நிறைய 5 கிலோமீட்டர் போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதுவெல்லாம் போதுமானது அல்ல. யோகா என்பது உடலுக்குள் இருக்கும் உள் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் நன்றாக சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடிய ஒரே ஆயுதம் யோகாசனம் மாத்திரம்தான். நீங்கள் என்னதான் ஜிம்முக்கு போயிட்டு பயிற்சி செய்தாலும் அது உடல் வெளி உறுப்புகளுக்குத்தான் பயன்படுமே தவிர உடல் உள் உறுப்புகளுக்கு பயன்படவே பயன்படாது. உடல் உள் உறுப்புகள் அதுதான் ராஜ உறுப்புகள் நம்முடைய உடலில். கல்லீரல், மண்ணீரல், பெருங்குடல், சிறுகுடல், இதயம், நுரையீரல் போன்ற அனைத்தும் ராஜ உறுப்புகள். இதை அனைத்தையும் நன்றாக செயல்பட வைத்து நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்து நம்மை மனதில் மகிழ்ச்சியாகவும் மன நிம்மதியாகவும் வாழ வைக்கக்கூடிய ஒரே இது யோகாசனம். அந்த யோகாசனம் கற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் சிவசக்தி யோக சித்தாலயா மூலம் 36 வருடமாக யோகாசனம் கற்றுக் கொடுத்து வருகிறோம். எங்களிடம் யோகாசனம் கற்றவர்களுக்கு எந்த நோயும் வருவதில்லை. இதை நீங்கள் நன்றாக பரிசோதனை செய்து தெரிந்து கொள்ளலாம். ஏன் இப்படி எல்லோருக்கும் நோய்கள் வருகிறது? எங்கள் சிவசக்தி யோக சித்தாலயாவில் யோகா கற்ற நபர்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு யாருக்கும் எந்த நோயும் வருவதில்லை. மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். மகிழ்ச்சி கடலில் திளைத்து திகழ்கிறார்கள். எப்படி இது முடிகிறது? அதுதான் யோகாசனத்தினுடைய அற்புதம். ஆகவே கொரோனாவிலிருந்து விடுவிக்க அருமையான மருந்துகளும் நாங்கள் தயார் செய்து கொடுக்கிறோம். எங்களுடைய 36 வருட அனுபவத்தின் அடிப்படையில் ஆராய்ச்சி செய்து கடந்த முறை கொரோனா வந்தபோதும் நூற்றுக்கணக்கானவர்களை குணப்படுத்தியிருக்கிறோம். அதற்காக WHO world health organisation எங்களுக்கு சான்றிதழ் வழங்கியிருக்கிறது. அந்த அளவுக்கு கொரோனாவை குணப்படுத்தியதற்காக இப்பொழுதும் அந்த மருந்து தயாராக இருக்கிறது. இரண்டு விதமான மருந்துகள் இருக்கின்றன. ஒன்று, நோய்கள் வருவதற்கு முன்னாடியே சாப்பிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய்கள் வராமல் தடுக்கும் முறை. இந்த மருந்துகளும் இருக்கின்றன. நோய் வந்துவிட்டால் அதை குணப்படுத்தக்கூடிய மருந்து இதுவும் இருக்கிறது. உங்களுக்கு எந்த மருந்து வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். காஞ்சிபுரம் ஹெல்த் அண்ட் வெல்த் லயன்ஸ் சங்கம், காஞ்சிபுரம் விடியல் லயன்ஸ் சங்கம், நலமும் வளமும் யோ சங்கத்தின் மூலமாக சலுகை கட்டணத்தில் உங்களுக்கு மருந்துகள் வழங்க தயாராக இருக்கிறோம். சலுகை கட்டணத்தில் யோகாசனங்கள் கற்பிக்க தயாராக இருக்கிறோம். இதை பயன்படுத்தி நீங்கள் கொரோனா உட்பட அனைத்து நோய்களிலிருந்தும் உங்களை விடுவித்து வாழ்நாள் முழுக்க நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று நான் மனதார இதயபூர்வமாக வாழ்த்துகிறேன். மேலும் தகவல்களுக்கு என்னுடைய அலைபேசி எண்ணான 93643464 என்ற எண்ணிற்கும் 9364312634 என்ற எண்ணிற்கு முன்பதிவு செய்துவிட்டு வரவும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆறுமுகம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.